அப்ப இதுல வந்து பேணி காக்கிறதுல பெரும் பங்காற்றுவது பெண்களே அப்படின்னு சொல்லி அந்த அணியில குமாரி மீனா சொர்ணப்பிரியா அவர்களை வரவேற்கிறேன்.
முச்சங்கம் வளர்த்து முதுமையடையா முத்தான என் முத்தமிழுக்கு முதல் வணக்கம். பேரன்பு மிக்க மருத்துவர் நடுவர் அவர்களுக்கும் எனது அருமை இணை பேச்சாளர்களுக்கும் என் மாலை வணக்கம். மதுரைனா மல்லி, திண்டுக்கல்னா பூட்டு, திருநெல்வேலினா அல்வா, சோழவந்தான்னா வெற்றிலை. வெற்றிக்கே சொந்தமான சோழவந்தான் சொந்தங்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். என்ன கேட்டா நடுவர் அவர்களே, என்ன கேட்டா ஆண்களா பெண்களான்ற இந்த தலைப்பே தேவையில்லைங்கிறேன். அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைய குடும்ப உறவுகளை கட்டி காக்கிறதுனாலே அது எங்க பெண்கள் தானே. அது தெரியாம நாங்க தான் ஒரு 4 பேர் வந்து உட்கார்ந்துருக்காங்க. அவங்கள பார்க்கும்போதுதான் கொஞ்சம் பாவமா இருக்கு. நீங்க நினைக்கலாம் சின்ன பிள்ளை என்ன கல்யாணம் ஆகலை, இதுக்கு என்ன தெரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம எல்லாத்தையும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி தான் கத்துக்கணும்னா அது முடியாது இல்லைங்க. நம்ம தான் டெய்லி பாக்குறோமே, பக்கத்து வீடு, எதிர்த்த வீடு, மாடி வீடுன்னு உறவுகளை பராமரிக்கிறதுக்கு ஆண்கள் என்னெல்லாம் பண்றாங்க, பெண்கள் என்னெல்லாம் பண்றாங்க அப்படின்னு. ஏன் நீங்க எங்க வீட்டை கூட எடுத்துக்கோங்க. வீடுனா 4 பேர் வருவாங்க, வந்தவங்களுக்கு காஃபி, டீ, ஸ்நாக்ஸ்ன்னு வீட்டில் இருக்க பெண்கள் கொடுத்து கவனிப்பாங்க. எங்க அப்பா இருக்காங்களே, வந்தோடனே வீட்டுல இருக்க டீ போடு டீ போடு டீ போடுன்னு எங்க அம்மாட்ட சொல்லுவாங்க. அவங்க சொல்லலைனாலும் எங்க அம்மா அதை செய்யதான் போறாங்க. ஆனாலும் ஒரு சீன் போடுறது அவங்க முன்னாடி. இப்படிதான் இருக்கும் நடுவர் அவர்களே ஆண்களுடைய உறவு பராமரிப்பெல்லாம். 10 பேருக்கு கிச்சன்,
அப்படி போடுறதே சொல்றதே சொல்லக்கூடாதுங்கிறீங்களா?
ஆமாங்க, இல்ல 10 பேருக்கு கிச்சன்ல டீ போடுறது எவ்வளவு கஷ்டம். அதை நீங்க என்னைக்காச்சும் போட்டு பாத்திருக்கீங்களா? அட டீ கூட போட்டுடலாங்க, அந்த டீ போட்ட சட்டியை விளக்கி பாத்திருக்கீங்களான்னு கேக்குறேன். அவ்வளவு கஷ்டம் இருக்குங்க அதுல. இது கூட பரவாயில்ல, இன்னும் பல வீட்டுல இந்த ஆண்களோட அட்டகாசம் இருக்கே. அப்பா வீட்டுக்கு யாராவது விருந்தாளிங்க வந்தா வந்த வேலை முடிஞ்சோடனே கிளம்புவாங்கல்ல, விடுறது கிடையாது. அதுவும் அவங்க சொந்த பந்தம் அக்கா தங்கச்சின்னு யாராவது வந்துட்டா போதும், பெர்ஃபார்மன்ஸ் ஹெவியா இருக்கும். என்ன மச்சான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் தங்கச்சியை கூட்டு வீட்டுக்கு வந்திருக்கீங்க, நீங்க வந்திருக்கீங்கன்னு வேற என் ஒய்ஃப் தடபுடலா சமைச்சிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு 2-3 பிட்டு எக்ஸ்ட்ரா போடுறது. பாவம் அந்த அம்மா அடுப்பை கூட பத்த வச்சிருக்காது. இப்படிதாங்க இருக்கும் நடுவர்களே ஆண்களுடைய உறவு பராமரிப்பு எல்லாம். வாயிலே நல்லா வடை சுடுவாங்க, ஆனா காரியத்துல ஒண்ணுமே இருக்காதுங்க.
காலைல 4 மணிக்கு அலாரம் வச்சு அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடி எந்திரிக்கிறதுல இருந்து நொர தள்ள தள்ள, எப்படி நொர தள்ள தள்ள எல்லாருக்கும் காஃபி போட்டு கொடுத்து, ஏன்னா நாங்களாம் டீ கடை வச்சு நடத்துறோம். அதுக்கப்புறம் காலைல டிஃபன் பண்ணி, மதியம் லஞ்ச் பண்ணி, அதுலேயே வந்து ஆர்டர் முத நாளே எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் பண்ணி அதெல்லாம் பேக் பண்ணி கொடுத்து அனுப்பி, ஏன்னா நாங்கள் ஹோட்டல் வச்சு நடத்துறோம். அதுக்கப்புறம் குழந்தைங்களை ரெடி பண்ணி, ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்க்கு ரெடி பண்ணி, மாமனார் மாமியாரெல்லாம் கவனிச்சுக்கிட்டு, அதுக்கப்புறம் வீட்டில் இருக்க கூட்டுறது, பெருக்கிறது, துடைக்கிறது, கழுவுறது, அலசுறது, இது எல்லா வேலையும் பார்க்கறது யாருன்னு கேட்குறேன். இதை நாங்கள் சொன்னோம்னா எதிரணியில இருந்து வந்து பேசுவாங்க, பெண்கள் நீங்க எங்கம்மா வீட்டில் வேலை பார்க்குறீங்க, எல்லா வேலையும் நாங்கள் தான் பார்க்குறோன்னு வாய் கூசாம வந்து பொய் சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்க நம்பிடாதீங்க நடுவர் அவர்களே. இப்படிதான் இருக்கும்.
ஆனா இன்னைக்கு நிறைய வீட்டுல வந்து ஆண்கள் தான் வேலை பார்க்குற மாதிரி கேள்விப்படுறோமேம்மா. பெண்கள் வேலை பார்க்கறாங்க, ஆனா இன்றைய சூழ்நிலையில மாறிட்டு வருதுல்ல.
இது கூட பரவாயில்லைங்க. காலையில இருந்து வேலை பார்த்து அலுத்து போய் கொஞ்ச நேரம் சீரியல் பார்க்கலான்னு உட்காந்துட்டா போச்சு. எப்ப பார்த்தாலும் சீரியல் பார்க்கறேன்னு பேச வேண்டியது இல்ல. நான் தெரியாம தான் கேட்கிறேன், எங்க பெண்கள் எப்ப பார்த்தாலும் சீரியல் பார்த்தா நீங்க 3 நேரம் எங்க போய் சாப்பிடுறீங்கன்னு கேட்கிறேன். இன்னைக்கு எந்த கணவன்களுக்காவது தொப்பை இல்லாம இருக்கா நடுவர் அவர்களே? சும்மா வாய் இருக்குன்னு ஏதாவது வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. இது கூட பரவாயில்ல. 20 வருஷம்
ஆனா இந்த சீரியல் தான் இப்ப குடும்ப உறவுகளுக்கு சீரழிவுக்கே பெரிய ஒரு காரணம் சொல்றாங்களே.
இல்ல நடுவர் அவர்களே, நிச்சயமா கிடையாது. குடும்ப உறவுகளை எப்படி கட்டி காப்பாத்துறோன்றது எங்க பெண்கள் சீரியல் பார்த்தா கத்துக்கிறாங்கன்றே. அட மாமனாரை எப்படி அன்பா பாத்துக்கிறதும் மாமியார் எப்படி பண்பா கவனிச்சுக்கிறதும் நாங்க சீரியல் பார்த்து தான் கத்துக்கிறோம். அட இன்னைக்கு எத்தனை மருமக தன்னோட மாமியார மனசார அம்மான்னு கூப்பிடுறாங்க? எந்த மருமகனாச்சும் கூப்பிடுறாங்களா நடுவர் அவர்களே? நிச்சயமா கிடையாது. 20 வருஷத்துக்கு மேல வளர்த்த அம்மா அப்பாவெல்லாம் விட்டுட்டு கணவனே கண்கண்ட தெய்வம்னு, புருஷன் தான் உசுரணும், மத்தவங்க எல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு வாழ்ந்துட்டு இருக்கவங்க எங்க பெண்கள். அப்படி இருக்கவங்களை உரசி பாக்குறதுக்காக வந்து உட்கார்ந்துருக்காங்கன்றே. அட இதெல்லாம் கூட பரவாயில்லைங்க. வீட்டுல இருக்க ஒவ்வொருத்தவங்களையும் பார்த்து பார்த்து கவனிக்கிறது எங்க பெண்கள் தாங்க. 100% எங்க பெண்கள் தான் நான் அடிச்சு சொல்லுவேன். மாமனார் கேட்பாரு, அம்மா சுகர் கம்மியா ஒரு காஃபி குடுமா அப்படின்வாரு. பாவம் சுகர் வந்தவர் அவரை பார்த்து பார்த்து கவனிக்கணும். மாமியார் கேட்பாங்க, அந்த அம்மாக்கு ப்ரெஷர் வேற கொஞ்சம் கோவம் ஜாஸ்தியா வரும், ஸ்ட்ராங்கா ஒரு காஃபி குடிடி அப்படின்வாங்க. கேட்ட அடுத்த நிமிஷம் கையில காஃபி இருக்கணும். அட மாமனார் மாமியாரெல்லாம் கூட விடுங்க, இந்த நாத்தனார்னு ஒரு கேரக்டர் இருக்கு பாருங்க, அது தொல்லை தாங்க முடியாது. அண்ணி எனக்கு ஒரு கப் காஃபி அப்படிங்கும், குடிச்சிட்டு வச்ச மாதிரி இருக்கணும் அப்படிங்கும். உங்க அம்மா குடிச்சிட்டு வைக்கும் எடுத்து குடின்னு சொல்லலாம்னு தோணும். ஆனா எங்க பெண்கள் வந்துட்டு அப்படி மூஞ்சில அடிச்ச மாதிரி யார்ட்டையும் பேசுறது கிடையாது. ஏன்னா பண்புக்கு பெயர் போனவங்க எங்க பெண்கள். அப்படி வீட்டுல 7 பேர் 7 விதமா கேட்கிறப்போ அதெல்லாம் பார்த்து பார்த்து செய்யறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா நடுவர் அவர்களே? அதெல்லாம் அசால்ட்டா செய்யறது யாரு? எங்க பெண்கள் தான். இப்படி 7 விதமா கேட்டாலும் 70 விதமா செஞ்சு தருவோம். அப்படி இல்லைன்னா அடுத்து அந்த வீட்டுல 7:30 தான், 7:30 கூட்டிடுவாங்க, பஞ்சாயத்து தான்.
அட இதெல்லாம் கூட பரவாயில்லைங்க, இங்கதான் இப்படின்னா கூட்டு குடும்பங்கள்ல இதுக்கு மேல அங்க இருக்க பெண்களுக்கு எப்ப பார்த்தாலும் கஷ்டம் தான். அந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, உரலுக்கு ஒரு பக்கம் தான் இடி, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடின்னுவாங்க. அந்த மாதிரிதான் அந்த பெண்களோட நிலைமை. அந்த சிம்பு சொல்ற மாதிரி வந்தா சுட்டா சத்தா ரிப்பீட்டுன்னு வரல, அந்த மாதிரி ரிப்பீட்டடா வீட்டுல இருக்க வேலையெல்லாம் செய்யணும், வீட்டுல இருக்க 20-25 பேரை கவனிக்கணும். அது மட்டும் இல்லாம புதுசு புதுசா பல வில்லங்கங்களோட வீட்டுக்கு வரவங்கெல்லாம் சமாளிச்சு மல்டி டாஸ்கிங் பண்ணிட்டு இருக்கவங்க எங்க பெண்கள் நடுவர் அவர்களே. நீங்க நினைக்கலாம், இல்ல நான் எதிரணியை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன், பெண்கள் எதுக்கு வாசல்ல கோலம் போடுறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? அது தெரிஞ்சா ஏன் எங்களை எதிர்த்து பேசுறதுக்காக இங்க வந்து உட்கார்ந்துருக்க போறாங்க? அதையும் நானே சொல்றேன். அதாவது 16 புள்ளி 32 புள்ளி 42 புள்ளின்னு அதிகாலையில் எந்திரிச்சு எங்க பெண்கள் வாசல்ல கோலம் போடுவாங்க. இப்ப அதுக்கும் கூட வந்துட்டு எனக்கு தாக்குதல் வரலாம். நீங்க எங்கம்மா காலையில எந்திரிச்சு கோலம் போடுறீங்க, அதையும் நாங்க தான் வீட்டு வேலையோட சேர்த்து செய்யறோம் அப்படின்வாங்க. வாய் இருக்குன்னு ஏதாவது பேசுவாங்க. சரி, நம்ம கோலத்துக்கு வருவோம். எதுக்கு கோலம் போடுறாங்கன்னா, கோலத்துக்கு வைக்கிற ஒவ்வொரு புள்ளியும் நம்மளுடைய உறவுகள் நடுவர் அவர்களே. அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி, சித்தி, சித்தப்பா, அத்தை, மாமா, பெரியம்மா, பெரியப்பா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, ஒட்டுமொத்த உறவுகளும் அந்த புள்ளிகளுக்கு அடையாளம். அந்த கோலமாவால ஒரு பெண் அந்த கோலத்தை எப்படி அழகா போடுறாளோ அதே மாதிரி வீட்டுல இருக்க ஒட்டுமொத்த உறவுகளையும் ஒண்ணு சேர்த்து இணைக்கிறதுக்கு அடையாளமாக தாங்க பெண்கள் கோலமே வாசல்ல போடுறாங்க. இதை விட சிறந்த எடுத்துக்காட்டு வேணுமா? குடும்ப உறவுகளை கட்டி காக்கிறது எங்க பெண்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு.
அருமை அருமை.
அட நீங்க மனுஷங்களை கூட விடுங்க, விலங்குகளை எடுத்துக்கோங்க. 100 யானை கூட்டமா போனாலும் அந்த 100மே ஆண் யானையா இருந்துச்சுன்னா அதுக்கு எங்க சோறு கிடைக்கும், எங்க தண்ணி கிடைக்கும், எப்படி போனா வழின்னு சொல்லிட்டு தெரியாது. அந்த 100ஐயுமே பெண் யானை தாங்க வழி நடத்தும். அது ஒரு தனி பெண் யானை வழி நடத்தும்னா பாத்துக்கோங்களே. அட ஊருக்கே பருப்பானாலும் வீட்டுக்கு தொடப்ப கட்டதான்ற மாதிரி காட்டுக்கே ராஜானாலும் அந்த காட்டு ராஜாவுக்கே வேட்டையாடிட்டு வந்து போடுறது அந்த காட்டு ராணிங்க. அப்போ 5 அறிவுலையும் சரி 6 அறிவுலையும் சரி குடும்ப உறவுகளையும் தன்னோட சுற்றத்தையும் சரியான வழியில அழகா கூட்டிட்டு போறது என்னைக்குமே எங்க பெண் வர்க்கம் தான் நடுவர் அவர்களே. நம்ம கண்ணுக்கு எல்லாமே அழகா இருக்க மரம் தான் தெரியும். மரத்தோட பச்சை பச்சையான இலையும் கலர் கலரான பூவும் கொத்து கொத்தான காயும் அழகழகான பழமும் மட்டும் தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். ஆனா 24 மணி நேரமும் கீழே வேரா இருந்து வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய அந்த வேர் யார் கண்ணுக்கும் தெரியாதுங்க. அப்படி ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஆணி வேரா இருந்து குடும்பத்தை தூக்கி நிறுத்துறது எப்பவுமே எங்க பெண்கள் தான் நடுவர் அவர்களே. இன்னைக்கு இருக்க ஒவ்வொரு பெண்களுக்கும் ஒவ்வொரு கணவனும் கோவில் கட்டணும்னு நான் சொல்றேன். ஏன்னு கேக்குறீங்களா? குடிகார புருஷனையும் வச்சு குடுத்தனம் நடத்தி சோறு போடுறது யாரு? எங்க பெண்கள் தான். அப்படி பார்த்தா ஊர் புற கோயிலா தாங்க இருக்கும். என்னமோ ஆண்கள் தான் குடும்பத்தை தூக்கி நிறுத்துறாங்கன்னு வந்துட்டு பேச வந்துட்டாங்க. குடத்தை இடுப்புல தாங்கிறதுல இருந்து குழந்தைய கருவுல தாங்கி புருஷனை மனசுல தாங்கி வீட்டு சுமைகளை எல்லாம் தலையில தாங்கி ஒட்டுமொத்த உறவுகளையும் இருதயத்துல தாங்கிறது ஓவியத்துல கூட ஓய்வில்லாத எங்க பெண்கள் தான் சொல்லிட்டு எதிரணிக்கு நான் அழுத்தம் திருத்தமா சொல்லிக்கிறேன்.
விடிய விடிய ராமாயணம் கேட்டாலும் விடிஞ்சதுக்கு அப்புறம் சீதைக்கு சித்தப்பா சின்ராசுன்னு வந்து எதிரணியில பேசி உங்க மனசெல்லாம் மாத்த முயற்சி பண்ணுவாங்க நடுவர் அவர்களே. எனவே அதெல்லாம் நீங்க வந்துட்டு கண்டுக்காம குடும்ப உறவுகளை கட்டி காக்கிறது பெண்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல தீர்ப்பை வழங்குவீங்கன்னு வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் உற்சாகமாய் செவிசாய்த்த சோழவந்தான் சொந்தங்களுக்கும் மனமார்ந்த நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஜெனகை மாரியம்மனின் அருள் அனைவருக்கும் கிட்டட்டும். நன்றி, வணக்கம்.
மிக அருமை. சொர்ணப்பிரியா அவர்கள் அப்படியே ஒரு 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 பழத்தை மழை பெய்தது போல அப்படியே ஒரு சொற்பொழிவு நடத்தி அழகாக பேசியிருக்காங்க. பெண்கள் தான் வந்து விருந்தோம்பல்லேருந்து ஒரு வர்ற உறவுகளை வந்து எப்படி உபசரிக்கிறதுலேருந்து வீட்டு பணிகளை எவ்வளவு நேர்த்தியாக செய்கிறாங்கங்கிறத ரொம்ப அழகாக சொன்னாங்க. அதே மாதிரி வந்து அவங்க வந்து ஒரு தனக்கு கிடைத்த நேரங்கள்லையும் உறவுகளை பேணுதல்லையும் குறிப்பாக வந்து குடும்பத்தில் இருக்க ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக அவங்களோட தேவை அறிந்து செயல்படுறோம். ஒரு சுகர்னாங்கன்னா அவங்களுக்கு தேவையான மாதிரி அவங்க ஒவ்வொருத்தருக்கும் பார்த்து பார்த்து அது அவங்கள கவனிக்கிறது பக்குவம் அதை சொன்னாங்க. அதே சமயத்தில் வந்து கூட்டு குடும்பத்தில் அவங்க நிறையா சிக்கல்களை சந்திக்கிறதாகவும் அதை அதில் இருக்க இதை பூரா பெண்கள் தான் தாங்குறாங்களும் தாங்கி அதை சிக்கல்களை சரி பண்ணுறாங்க அப்படிங்கிறத சொன்னாங்க. அழகாக புள்ளி கோலங்களை பற்றி சொல்லி அந்த புள்ளிகள் ஒவ்வொன்றும் வந்து உறவுகளை இணைக்கும் சங்கிலி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. அதே மாதிரி குடும்பத்தில் இருக்க அவங்க ஆணி வேர்களாக செயல்படுறதா சொன்னாங்க. ஆனால் அது வந்து அது பாண்டியராஜன் அதை ஏற்றுக்கிறாரா இல்லை ஆணி வேர் வந்து ஆண்களா பெண்களாங்கிற இல்லை அவருக்கு அது இது இருக்குமான்னு தெரியல.